நமது மாரியம்மாக்காவின் தவப்புதல்வி சுதா, மருமகா சுதா அவர்கள் மாயாண்டி சுடலை கதை பாடுவார்.
ஆதி கணபதியே என் குருவே, கணபதியே என் குரு, கனவிலையும் நான் வர, குணபதியே ஆறுமுக, குஞ்சரமே உமைப்பால் பாடுவோமே ராமா, பலகாலம் உனை தொழு தேடுவோமே ராமா, தெச்சனார் தேசமல் கூறுவோமே ராமா, கூறுவோமே ராமா, ஒரு குற்றம் குறை அணுகிடா.
ராமா குற்றமுறை.
தாயே கலைமகளே சக்தி மலைமகள், மலைமகளே, அரசன் தாயே திருமால்.
போடு போடு மலையாள போடு போடு.
நான் மாயாண்டி கதை படிக்க மாரியம்மா அருள்புரி சுடலையோட கதைப்படி சொக்கேசா அருள்புரி ஆதிவள்ளி கைலை அரணாரும் பார்வதி அன்புடனே கொலுவிரு இந்திரலோகம் தன்னாதில் இந்திரரும் சந்திரன் சூரியரும் கொலுவிரு பிரம்மலோகம் தன்னாதில் பிரம்மாவும் சரஸ்வதி பிரியமுடன் கொலுவிரு வைகுந்த லோகத்தில் ஏ வைகுந்த லோக மாயன் பச்சமாலோ லட்சுமி
ஆழம் பச்சமாலு லட்சுமியோ. போடு போடு போடு.
அங்க கொலுவிருந்து வாரபோ ஈசனான சிவபெரும் ஈரேழு உலகமல் இறையளக்க வேண்டுமென் அவர் பாரேழு உலகமல் படியளக்க வேண்டுமே. ஆதிசக்தி இடமதில் அளக்கும்படி வாங்குவார். அளக்கும்படி வாங்கிக்கொள் படியளக்க பயணமா நாளி நல்ல தினையடு நாடு எங்கும் படியல ஆளாக்கு தினையடு அகிலமெல்லாம் படியல மறக்காதினையடு மறக்காதினையடு அவர் மாநிலமோ படியல.
மாநிலமோ போடு போடு.
அவர் படியளந்த பகவான் கைலாசம் வாரபோ கண்ணன் தங்கை பார்வதி பகவானை வரவழை பாரிஜாத மலரடு நெத்தியில ஜலமெடு பாத பூஜை முடிப்பார்.
ஈஸ்வரி
பணிவிடைகள் செய்வார். படியளந்த பகவானு பால் வளங்கள் கொடுப்பார்.
பகவானுக்கு கொடுப்பாளோ
இறையளந்த ஈசன்
ஈசனுக்கே
இளைப்பாரி கொடுப்பார்.
கொடுப்பாளா
அப்படி களைப்பாரி நல்ல இளைப்பார் கையிலே
ஏழை பாரியா ஈசன் கொலுவிருக்க கொலுவிருந்தா.
கொலுவிருந்தார் கொலுவிரு.
போர் போர் போர்.
ஆண்டவனாகிய சிவபெருமான் ஈரேழு உலகங்களுக்கெல்லாம் படியளந்து
உலகமெல்லாம் படியளந்து
ஆதி கைலாசம் சென்ற பொழுது ஆதி சக்தியான பார்வதா தேவி பகவானுக்கு பாத பூஜைகள் முடித்து பணிவிடைகள் செய்தார்.
ஆமா சரி, பணிவிடெல்லாம் செய்த போது
அப்படி சக்தியும் சிவனுமாக ஆதி கைலாசத்தில் கொலுவிருந்து வர மறுநாள் தினமதிலே ஆண்டவன் படியளக்க பயணமானார்.
மறுநாள் பொழுது காலையில
அப்படி படியளக்க பயணமாகும் பொழுது ஆதி சக்தியான பார்வதா தேவி, ஆண்டவா, ஈரேழு உலகங்கள்லாம் படியளக்க போகும்போது இங்க ஈஸ்வரி நான் தனியாக தானே இருக்கிறேன்.
ஆமா என்ன இறைவா போகும்போது தன்னன் தனியா தானே இருக்க.
அதனால் இன்று நீங்கள் படியளக்க போகும்போது பார்வதி நான் கண்டிப்பாக வருவேன்.
ஆமையா என்ன
அம்மா பார்வதி, ஈரேழு உலகமெல்லாம் படியளக்க நான் போனோம்னா நீ என்னோடு வந்தன் வெயி, உனக்கு பதில் சொல்லதான் நேரம் இருக்கும், படியளக்க நேரம் இருக்காது.
போனோம்னு சொன்னா சரி நேரம் இருக்கும். ஆமா
அதனால் நீ படியளக்க வேண்டாம் அம்மா, கைலாசத்தில் அமர்ந்திரு என்று ஆண்டவன் சொன்னபோது ஆண்டவன் நம்மளை படியளக்க வேண்டாம் என்றெல்லாம் சொன்னாரு.
வேண்டாமம்மா. எப்படி? ஆமையா சொல்லிட்டாரு.
அதனால் அவர் படியளப்பை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று ஆதி சக்தியான பார்வதிதேவி விஸ்வகர்மாவை அழைத்து என்ன சொல்றார் தெரியுமா?
ஆமோ ஆமையா அழைத்து என்ன இல்லைன்னா
என் மகனே விஸ்வகர்மா, என் மகனே விஸ்வகர்மா,
விஸ்வகர்மா விஸ்வகர்மா
சொச்சி சிமிழ் ஒன்று செய்து
ஒன்று செய்தையா
சிறப்புடனே கொண்டு வாப்பா.
கொண்டு வா போவா
ஆதிசக்தி சொன்ன போது
சொன்ன போது
அப்படியே ஆட்டும் என்று
ஆட்டும் என்றேயா
காஞ்சிபுரம் கம்பு வெட்டி
கம்பு வெட்டியா
கட்ட சிமிழ் உண்டு பண்ணி
ஒன்று செய்தியா நல்ல மரணம் தீட்டியா
சிமிழுக்கேத்த வர்ணம் தீட்டி சீனி மூட்டி தானே போட்டு
தானே பூட்டியா
சிவன் தேவி கை கொடுத்தார்.
கையில் கொடுத்தா
ஆதிசக்தி பார்வதியால் சிமிழதையும் வாங்கி கொண்டு ஏ எண்ணாத எண்ணமெல்லாம் ஏ எண்ணமல் எண்ணுதாலே மனம் மதில,
அந்த பார்வதியா வாங்கி கொண்டு மல்லா என்ன மல்லா மல்லா யா மனமதிலோ
அப்படி எண்ணுதாலே மனம் மதில.
மனமதிலோ
என்ன
போர் போடு போடு.
செப்பு சிமிழை கையில் வாங்கி ஆதிசக்தி பார்வதிதேவி சிமிழுக்கு ஏற்ற இரண்டு உயிர்களை பிடித்தடைக்க வேண்டும் என்று
கையில வாங்கி ஆணரும்பும் பெண்ணரும்பையும் பிடித்து
அந்த ஆதி கைலாசத்தில் சிற்றரும்பு சாரசாரையாக சென்று கொண்டிருந்தது.
அப்படியே நெட்டுக்கு போதே
அந்த ஆணருமையும் பெண்ணருமையும் பிடித்து சிமிழுக்குள் அடைத்து
ஈஸ்வரி பராசக்தி அடைத்தாள்.
ஆதிசக்தியான பார்வதிதேவி அந்த செப்பு சிமிழை முந்தான பட்டதையில் முடிந்து கொண்டு எக்களுக்குள் சொருகிக் கொண்டு எப்ப சிவன் வருவார் என்று எதிர்பார்த்திருந்தாள்.
ஆமோ முடிந்து கொண்டோ பகவான் வருவாரோ வரமாட்டார் என்று பார்வதி எதிர்பார்த்திருக்கார்.
என்று எதிர்பார்த்து இருக்கும் போது ஆண்டவனாகிய சிவபெருமான் மீண்டும் படியளந்து கைலாசம் வந்தார்.
ஆமையா, ஆமா,
அப்படி வரும்பொழுது பார்வதிதேவி பாத பூஜை செய்யல, பணிவிடைகள் செய்யல.
தன் பணிகள் எல்லாம் செய்யலை ஈஸ்வரி அம்மா.
ஏ அம்மா பார்வதி, என்றும் இல்லாத திருநாளா இருக்கின்றது,
ஏ வாரே, ஒரு நாள் இல்லாத திருநாள் போன்று.
ஏன் இன்னைக்கு மௌனமா இருக்கிறார்?
ஆமையா இறைவா,
ஆண்டவா, ஈரேழு உலகமெல்லாம் படியளக்க போகும்போது என்னை நீங்கள் அழைத்து செல்லவில்லை, அதனால் உங்கள் மீது எனக்கு சந்தேகம்.
ஆமா, ஆதி பராசக்தி மேல சந்தேகம் கொண்டார்.
இன்னைக்கு நீங்க யாருக்கெல்லாம் படியளந்து வந்தீர்கள்?
என்ன வணங்கும் மக்களுக்கெல்லாம் படியளந்தான்.
அம்மா பார்வதி, கல்லுக்குள் இருக்கும் தேரை முதலும் கற்பையில் வாழும் சிசு முதலும் நான் படியளந்தேன்.
என்ன? ஆமா, சரி, சந்தேகம் இருந்தா
அப்படி உனக்கு சந்தேகம் என்றால் பட்டினியா இருக்கின்ற உயிரை எடுத்துவாமா என்று சொன்னபோது ஆதிசக்தி பார்வதிதேவி முந்தான வட்டதையில் முடிந்து கொண்ட செப்பு சிமிழை எடுத்து சிவன் கையில் கொடுத்தார்.
ஆமையா, ஆமா, ஆமோ, சிவபெருமான் கையில கொடுத்த.
அதை பார்க்கும் பொழுது ஆணரும்பும் பெண்ணரும்பும் பகவான் அடைந்த படியரிசினை கவ்விக்கொண்டு அது சுத்தி சுத்தி வருது, சொக்கன் பகவானை தேடுது.
ஆமையா, ஏப்ப அப்படியே சுத்திக்கிட்டு வருது. திங்க மாட்டேன் தின்னு தலைக்கு வச்சு அசந்து தூங்குது.
அதனால் கோபத்தை கொண்ட ஆண்டவனாகிய சிவபெருமாள், அம்மா பார்வதி, என்ன குற்றம் செய்தாலும் கொண்டவனுக்கு நீ செய்த துரோகத்தை நான் மறக்க மாட்டேன்.
ஆமோ, ஏ வரனே, ஒரு நாள் ஒரு பொழுதாவது
என் மீது சந்தேகங்களை கொண்டாலும் என் படியளப்பின் மீது நீ சந்தேகம் கொண்டதுனால இந்த பாவத்தை நீ எப்ப தீர்ப்பாய் பார்வதி
ஆமா நீ பரீட்சை செய்தனால புருஷனுக்கு செய்த பாவத்தை பராசக்தி என்னைக்கு நீ தீர்க்க போற?
என்ற ஆண்டவன் கேட்ட பொழுது ஆதி சக்தியான பார்வதிதேவி, ஆண்டவா பகவானே, உங்களுக்கு செய்த பாவத்தை நான் தீர்க்க வேண்டுமானால் எனக்கு குழந்தை வரம் வேண்டும்.
ஆமோ, ஆமோ, இறைவா தீர்க்கணும்னு சொன்னா ஆமையா, எப்பேற்பட்ட குழந்தை உங்களுக்கு ஐயா?
எனக்கு எப்படி குழந்தை வேண்டும் தெரியுமா? ஏ ஆண்டவனே பகவான், ஆண்டவனே பகவான், ஆதிசக்தி வார்த்தைகள் கொண்டவனை பரிச்சை கொடிய பாவம் தீர்ப்பது குழந்தை ஒன்று வேண்டுமே, மன்னவனை பரிச்சை மணிய பாவம் தீர்ப்பதற்கு மதலை ஒன்று வேண்டுமே.
இருப்பதற்கு எனக்கு வேண்டியோ அதற்கு எனக்கு வேணும்
ஆதிசக்தி சொன்னபோது ஆதிசக்தி ஆண்டவனோ சொல்வார்.
சொன்ன போதே அது சொல்வோம்.
போடு போடு போடு.
ஏ ஏடி அம்மா பார்வதிய,
பார்வதியா
நீ என்னுடைய வார்த்தைகளே, நீ எந்த வரம் கேட்டிட்டாலும்
வார்த்தை கேளோ, நான் கேட்டுட்டாலும்
இந்த குழந்தை வரம் உனக்கு வேண்டாம்.
உனக்கு வேண்டாம், என்கிட்ட கேட்டுட்டாலும்
நீ கோடி வரம் கேட்டிட்டாலும் கொடிய வரம் உனக்கு வேண்டாம்.
உனக்கு வேண்டாம்.
ஏ ஏடி அம்மா பார்வதி, நீ ஈசனோட வார்த்தைகள்
ஏ ஓ
அன்று ஒரு நாளையில்
ஏலே
மூத்த மகன் கணபதி
கணபதியோ
முதற் பிள்ளையா உனக்கு தன்
தாந்தே
அந்த நல்ல கணபதி அவன் உன்னையுமே மதிக்கலை,
மதிக்கலையோ
என்னையுமே மதிக்கலை.
ஐயோ
தாயை போல பெண்ணைகள்
யாத்தே
தந்தி தூரம் போயவன்
ஓயமாந்தா
இளைய மகன் வேல்முரு
வேல்முருகா
இன்பமோடு உனக்கு தன்
தந்தே
அந்த நல்ல வேல்முரு
வேல்முருகா
வள்ளி மேல ஆசைகொள் பழனி மலையதில போயவன் இந்த மூன்றாவது பிள்ளைய
கொண்டோ ஏயமாந்தா பிள்ளையை
முக்கணரும் கொடுத்தேனா அவன் உன்னையுமே மதிக்கமான்,
நானோ மதிக்க மாட்டான்
என்னையுமே மதிக்கமான்.
மாட்டான்
அவன் பிள்ளையா பிறக்கமான். ஏடி அம்மா பார்வதி, அவன் பேய்களுக்கு ராஜா
பார்வதியா ராஜா பிள்ளையாக பிறக்க மாட்டான், அவன் பிள்ளையாக பிறக்க மாட்டேன்.
போட் போட் என்று ஆண்டவனாகிய சிவபெருமான் சொன்ன போது,
பகவான் சொன்ன போது அம்மா
ஆண்டவா பகவானே, எப்படி இருந்துட்டாலும் எனக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக வேண்டும்.
எண்ணி 8 நாளுக்குள்ள புத்திர வாக்கியம் வேணும்,
எனக்கு எண்ணி 8 நாளைக்குள் ஏந்தும் பிள்ளை வேண்டும்.
கணவன் இல்லாத கை குழந்தை எனக்கு வேணுமா?
ஆளன் இல்லாத ஆண் குழந்தை எனக்கு வேண்டும்.
ஆமையா
புருஷன் இல்லாத புத்திரன் எனக்கு வேண்டும் ஆண்டவா.
ஆமோ.
அம்மா பார்வதி, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்ட.
ஏ ஈஸ்வரி கேட்க மாட்டா வேணும்னு சொன்னா
உனக்கு குழந்தை வரம் வேண்டுமானால் பூலோகத்து மக்கள் எல்லாம் எப்படி பிள்ளைக்காக தவம் இருப்பார்களோ அதே போன்று நீயும் தவம் இருக்க வேண்டும்.
அந்த மாதவர்கள் எல்லாம் வடக்கு வாச கோட்டையில வந்து
நீ வடக்கு கைலாச வாசலில், வடக்கு வாசல் கோட்டலில், வடக்கு வாசல் கோட்டையில் ஆயிரங்கால் மண்டபத்தில் 32ஆம் தூணருகில் தங்கத்தூணு முன்னால
ஆமோ அம்மா ஆமா அந்த தங்கத்தோடு முன்னாலே வந்திருந்து
மாயன் தங்கி மடியேந்தி நின்று கொண்டேயானால்
நீ மடி அந்த நின்று சொன்னா முழு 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 விழுந்துரும்.
உனக்கு 3 பொறி முத்து பொறி விழும். அதை நீ சேர்த்து பிடித்தேயானால் சிசு வந்து பிறக்கும்,
தூட்டி நீ பிடித்தேன்னு சொன்னா
குழந்தையாக வந்து பிறக்கும் பார்வதி
ஏ ஈஸ்வரி பார்வதி.
என்று ஆண்டவன் சொன்னபோது ஆதிசக்தி பார்வதிதேவி
ஆமோ நாள் பார்த்து தினங்குறித்து நல்ல நாள் எதிர்பார்த்தா.
நல்ல நாளை எதிர்பார்த்து அவ நாளான நாளை
ஆமையா ஆனா நாளையிலா
நாளையில
நல்லதொரு
வெள்ளே கிழமையிலா
ஏ கிழமையில
குளித்து அவ
அவ நீராடியா
ஏ நீராடு
கோலவர்ண
அருணா பட்டு கட்டியா
பட்டு கட்டு
பகவானை
ஐயா மனசில் இல்லையா.
மனதில்
பஞ்சாச்சாரம் பூசி ஆயிரங்கால் மண்டபத்தில் 32ஆம் தூணருகில் மாயன் தங்கை மண்டி போட்டு மடியேந்தி நின்றாள்.
அம்மா ஏகப்பட்ட வில்லு இருக்கு, நேரம் கிடையாது.
அப்படி நிற்கும் போது ஆண்டவன் தான் சிவபெருமான்.
ஆமா
அவர் வண்டு போல வடிவம் கொண்டு
சிவபெருமா வடிவம் கொண்டு
தூண்டாத மணி விளக்கை அங்க சிவபெருமாள் தூண்டுவாரா.
மணி விளக்கா தோண்டு வாரா.
அப்படி தூண்டாத மணி விளக்கை சிவபெருமாள் தூண்டும் போது ஆதிசக்தி பார்வதா தேவி மடியில் 3 பொறி முத்து பொறி விழுந்தது.
ஆமையா முழு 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 வந்து விழுந்துருச்சு.
அந்த 3 பொறி முத்து பொறியில் பிறந்த குழந்தைக்கு கையும் இல்லை காலும் இல்லை,
கண்ணு மூக்கு செவியெல்லாம் கிடையாது.
எதுவும் இல்லாமல் இருந்த போது ஆதிசக்தி பார்வதி ஆண்டவனிடத்தில் ஓடோடி வந்தாள்.
ஆமா ஆண்டவா இறைவா
ஆண்டவா, நான் குழந்தை வரம் கேட்டதற்கு கொடிய வரத்தை கொடுக்கலாமா? ஆதிசக்தி
ஏ பார்வதியா
ஆண்டவனின் இடமதில,
ஐயா
இடமதில
ஏ ஆண்டவனே,
இடமதிலா ஏ பகவான
ஏ பகவான
பிறந்த இந்த குழந்தைக்கு நீங்கள் உயிர் கொடுத்து பெயர் கொடுக்க வேண்டும் ஆண்டவா என்று ஆதிசக்தி சொன்னபோது ஆண்டவனாகிய பெருமாள் 3 பொறியில் முத்து பொறியில் வந்து பிறந்த முதல் குழந்தையை ஒரு பெண்ணாகவே பிறவி செய்தார்.
ஆமோ சொன்ன போது சிவபெருமா ஆமையா பிறவி செய்தோ எப்பேற்பட்ட பிறவி செய்தார் ஐயா.
எப்படி பிறவி செய்தாரானால் அவ கட்ட பேச்சு நட்ட பேச்சு
நட்ட பேச்சியா நட்ட பேச்சியா
எத்த பேரு
காட்டுவான
ஐயா பேச்சு என்றோ
ஏ பேச்சு என்று
மணி விளக்கு
பிறந்ததால
பிறந்ததால
ஆண்டி உந்தன் பேரு
மாயாண்டி
ஏ உந்தன் பேரு
சுடர் ஒளியில் வந்து
பிறந்ததால
பிறந்ததால
சுடலை மாட
உந்தன் பேரு
உந்தன் பேரு
திருவிளக்கில் வந்து
பிறந்ததால
பிறந்ததால
ஐயா பிறந்ததால திருச்சுடலை
பிறந்ததால
உந்தன் பேரு
பிறந்ததால
பிறந்ததால
என்ற ஆண்டவனாகிய சிவபெருமான் பிறந்த குழந்தைக்கு பெயர் நாமத்தை கொடுக்க
மாயாண்டி சுடலை என்று சொல்லி
மணிவிளக்கில் பிறந்த மாயாண்டி என்றும் சுடர் ஒளியில் பிறந்த சுடலை என்றும் முண்டன் போல உருண்டதால முண்டன் சுவாமி என்று பெயர் நாமத்தை கொடுத்து
ஆமோ சுடலை ஈசன் என்று கைலாசத்துல வர வாங்கி
கைலாசத்தில் என் மாயாண்டி சுடலையா வரம் வாங்கி கொடுவிருந்து வருகிறாரே.